மேசத்தை பற்றி இப்போ நம்ம புரிஞ்சுக்குவோம். ஒரு மனிதன் மேச ராசியில் பிறக்கிறான் என்றால் அவன் மேஷ ராசி என்பது முப்பது பாகையாக இருந்தாலும் பதிமூணு பாகை இருபது மினிட்ல ஒரு நட்சத்திரத்தின் சாரத்தில் அவன் பிறக்கிறான். அதுபோல ரெண்டே கால் நட்சத்திரம் கொண்டது முப்பது பாகையாக வரும். பதிமூணு டிகிரி இருபது, பதிமூணு டிகிரி இருபது, இருபத்தாறு நாற்பது, இது ஒரு இருபது, அது முப்பது டிகிரியாக வருது. அப்படி இருக்கும்போது ஒரு முழு மனிதன் அந்த ராசி மண்டலத்தை மட்டும் வைத்து சந்திரனை கொண்டு ராசி பலன் என்பதை நம்ம சொல்லி வரோம். அப்படி வரும்போது மேச ராசியில் பிறந்தவன் சந்திரன் அங்கே இந்த மூணு நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் நின்றாலும் மேச ராசி நேயர் எப்படி இருப்பார்னு பொதுவாக கேட்டாங்க. அவங்க ஒரு அற்புதமான மனிதர், திடகாத்திரமான மனிதர். ஒரு மனிதன் தன்னுடைய உணர்வை பிறருக்கு பயன்படுவது போல் செயல்படக்கூடிய ஆற்றல் படைத்த மனிதன் மேஷராசி மனிதன். அவர்கள் எப்பொழுதுமே சட்டத்திட்டங்களுக்கும் ஒழுங்குமுறைக்கும் ஒரு கட்டுப்பாடும் கொண்டவர்களாக இருப்பதனால் காக்கி சட்டை போட்டவங்கெல்லாம் ஒரு மேஷராசி நேயர்கள். இராணுவ தளவாடங்கள், இராணுவ இருப்பிடங்கள், மேலும் நாட்டு தேசப்பற்று உள்ளவர்கள், தேசை காக்கக்கூடியவர்கள், இப்படிப்பட்டவர்கள் மேஷராசியில் உள்ளவர்களாக இருப்பாங்க. அவங்களுடைய அதுக்குன்னு ஒரு சில குறிக்கோள், சில வழிமுறைகள் இருக்கு. அப்படிப்பட்டவங்க தான் அந்த இடத்துக்கு போவாங்க. மீதி பேர் ஊர் தலைவராகவும், ஊருக்குள்ள இருக்கக்கூடிய நில ஜமீன்தார்களாகவும், ஊரை ரட்சிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னாலும் வீட்டுல அவர் தான் எடுத்த எடுப்புல அந்த வீட்டையே பாதுகாக்கக்கூடியவன், அனந்தம்பியிலேயே எல்லாரையுமே அரவணைக்கக்கூடியவராகவும் நல்ல சிறந்த மனிதராக இருக்கக்கூடிய இந்த மேசராசி நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் என்ன செய்யுங்கிறத இன்னும் கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். அப்படி இந்த மேசராசி நேயர்கள் செப்டம்பர் மாசத்துல என்னன்னாக்க இன்னைக்கு அந்த வீட்டு அதிபதி எங்க இருக்காருன்னு அங்க பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது அந்த ராசியிலிருந்து ஆறாம் இடத்துல இருக்கார். அப்படி ஆறாம் இடம் எப்படிப்பட்டதுன்னா ருணரோகம், பிணி, பீடை, தொல்லை, தொந்தரவு, சிறு பிரச்சனை, உடல் நோய், கடன், இதுக்கெல்லாம் அடிப்படையா உள்ள ராசி. அந்த ஆங்கிள் ஒருத்தவங்க வந்தாங்க இதெல்லாம் சமாளிப்பாங்க, அதுக்குள்ள போவாங்கன்னு அர்த்தம். அப்படி இருக்கும்போது இந்த ராசி நேயர் அங்க ஆறாம் இடத்துல இருக்கிற ஆஸ்பத்திரி சம்பந்தமான, கடன் சம்பந்தமான, எதிரி சம்பந்தமான முக்கியமான சம்பவங்கள்லாம் இப்ப நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது சம்பந்தமான மனசுல பிரச்சனைகளை வளர்த்து கொண்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த மனிதர்களுக்கு என்ன செஞ்சா இவங்க சரியாவாங்க, இவங்களுக்கு நம்ம மருத்துவ ரீதியில என்ன செய்யணும், உடல் ரீதியில என்ன செய்யணும், இந்த இயற்கை எப்படி எல்லாம் சொல்லி கொடுத்துரு நம்ம சித்தர் பெருமக்கள் அதுக்கு வழிகாட்டியிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இப்ப மனதளவுல பாதிப்பாங்க. காரணம் என்ன, அந்த செவ்வாய் போய் சந்திரனுடைய சாரத்துல இருக்கு, நாலாம் இடத்துல இருக்கு. வீடு சம்பந்தமாக வீடு வாங்குறதும், அது ஒரு வண்டி வாகனம் வாங்குறதும், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அவங்கள ஆஸ்பத்திரியில் போய் பார்க்கணுன்றதும், அதே நேரத்தில் வாழ்க்கையில் வந்து நம்மளுடைய வளர்ச்சிக்கு முன்னேற்றத்துக்கு போகணும், ஒரு கடனை வாங்கி ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை நம்மளுடைய தொழில்துறை வளர்ச்சி, அது மாதிரி எண்ணங்கள்லாம் வச்சுட்டு இந்த நேரம் அவங்களுடைய வாழ்க்கை பயணமாவது போகும். இப்படிப்பட்ட இந்த நேயர்களுக்கு என்ன தேவை என்றால் சாந்த குணம் தேவை. கோபம் கூடாது. கோபத்தை தூண்டி விடுவதற்கு தகுந்தாற் போல் சூரியனன் ஐந்தாம் இடத்தில் நல்ல சொந்த வீட்டில் உட்கார்ந்திருக்கார். அப்படி சொந்த வீட்டில் இருக்கிறதுனால அவர் ஒரு சத்தியத்தையும் தர்மத்தையும் நியாயத்தையும் அவர் பேசுவார். ஆனா பற்றுதல், குலதெய்வம், குடும்பம், ஒரு பிறர் மீது பற்றுதல், பாசம், காதல், இப்படிப்பட்ட நிலையில இருப்பாங்க. பூர்வ புண்ணியத்துல போய் வீடு வாசலை கட்டலாமா, இல்லை அதுக்காக செலவு பண்ணலாமா, அவன் பாக பிரிவினை பிரிக்கலாமா, இப்படியெல்லாம் இவங்களுக்கு எண்ணங்கள் உருவாகிற நேரமாக தான் இந்த மேஷராசி நேயர்களுக்கு இருக்கு. இவங்களை பொறுத்தவரையும் அவங்க பிறந்த நேரத்துல அவங்க ஜாதகம் என்ன நிலைமையில இருந்ததோ அவங்க பிறந்த நேரத்துல கணக்கெடுத்து date of birth, time of birth, place of birth கொடுத்து ஜாதகத்தை கணித்து வச்சிருப்பாங்க. அப்போ இந்த செவ்வாய் எங்க இருந்தது, இப்ப அந்த செவ்வாய் எங்க இருக்குது, அப்ப இருந்த செவ்வாவும் இப்ப இருந்த செவ்வாவும் எந்த நிலைமையில இருக்காங்கன்னு பார்த்து அவங்களுக்குள்ள பலனை நடக்குமா நடக்காதா, எப்படி நடக்கும் எப்படி நடக்காது, என்ன காரணம், அதுக்கு யார் தடையா இருக்காங்கன்னு அந்த ஜாதக அமைப்பை வைத்து தான் முழுமையான பலனை சொல்ல முடியும். இது தற்காலிகமான பலனை பொறுத்த வரையும் ஆறாம் இடத்தில் இருப்பதனால் தாய்க்கு ருணரோகம் பிணிப்பிடர் தரத்துக்கோ, அவங்களுடைய வள அவங்களுக்காக இவங்க செலவு பண்றதுக்கோ, பூர்வீக சொத்துக்கு போய் இவங்க நிற்கிறதுக்கோ, அது சம்பந்தமான செலவு பண்றதோ, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்க சரி பண்றதோ, பாகப்பிரிவினை பண்றதோ, இதெல்லாம் செய்யற ஒரு சூழ்நிலை இருக்கு. அந்த சூழ்நிலையில் இவர்கள் பயணிச்சுக்கிட்டே இருக்கும்பொழுது இவங்களுடைய வாழ்க்கையில வந்து இன்னும் வேற என்னென்ன பண்ணலான்னு கேட்டா புதிய முயற்சி பண்ணலாம், நிறைய படிக்க வைக்கலாம் குழந்தைங்களை, படிக்கிற குழந்தைங்களுக்கு வேலை தேடி போகலாம். இவங்க வந்து மேலும் வ வெளிநாடுகளுக்கு போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னும் தொழில் துறையில ஒரு பொருளை ஒருத்தட்ட வாங்கி இன்னொருத்தட்ட கொடுக்குற வாய்ப்பு இருக்கு. இல்லை தன்னுடைய பொருளை கடனுக்காக வச்சுட்டு காசை மீட்டு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய இந்த மேசராசி நேயர்கள் அவருடைய அன்பான முறையில அறிவான திறமையை வைத்து அவங்க செயல்படும் போது அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதை தான் இந்த ஜோதிட நேரம் நேயர்களுக்கு இதன் மூலமாக தெரிவித்து அவர்களை வளர்ப்பதற்கான வழிமுறைகள் தான் நாங்க இதன் மூலமாக செய்கிறோம். உங்களை பொறுத்தவரையில் நீங்கள் சில பேர் சொல்லுவாங்க, ஐயா இப்படிதான் பிறந்துட்டேன், இதுதான் நான் அனுபவிக்கிறேன்னா அதுலேருந்து ஏதாவது தப்பிக்கிறதுக்கு வழி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க இருக்கு. அது என்ன செய்யலான்னா, முருகப்பெருமான் என்ன சொல்லக்கூடிய செவ்வாய் கிரகத்துக்குரியவும் முருகப்பெருமான். உங்க குலதெய்வம்னு ஒன்று இருக்கு. உங்க குலதெய்வம் எதுன்னு உங்க ஜாதகத்தை பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுவரை இந்த முருகப்பெருமானை நீங்க தரிசி தரிசிப்பதும், அவர்களுக்காக அவர் இருக்கிற இடத்துல போய் நீங்க உங்க எண்ணங்களை வச்சு பூஜை செய்வதும், வீட்டில் விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிடுவதும், குலதெய்வத்தை வர வச்சு சாமி கும்பிடுவதும் இதை செய்யுங்க. பெரும்பாலும் மிருகங்களை எங்கேயும் அடிச்சிடாதீங்க. இந்த இந்த நேரத்தில் அதை செஞ்சால் உங்களுக்கு சாபமாக மாறிடும். அதனால உங்களுக்கு கோபங்கள் வரும். வீட்டில் வந்து அது ஏதாவது செஞ்சுட்டு போவான். ஆனால் கோபப்படாத, நீங்கள் இருந்தீங்கன்னாவே அது தானாக வந்துட்டு அது போயிடும். இதுதான் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். மேலும் இந்த நேரத்தை சரி செய்வதற்கு வீட்டில் விளக்கேற்றி வச்சு கையெடுத்து கும்பிடும்போது குலதெய்வத்தை நினச்சி முன்னோர்களை நினச்சி நீங்கள் வழிபட்டு வந்தால் உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதுதான் இந்த ஜோதிட நேரமானது உங்களுக்கு வலியுறுத்துகிறது என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்க.
மேசராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரகநிலை ஆராயத்துக்கு முன்பாக இந்த மேசராசி அன்பர்களின் காரகத்துவத்தை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்குவோம். இந்த மேசராசி என்பதே செவ்வாய் பகவானுடைய ராசி அப்படின்ற சொல்லலாம். அக் அப்பொழுது இருக்கிற ஒன்பது ராசிகள்லேயே ஒன்று ஒன்பது கிரகத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த செவ்வாய் வந்து கொஞ்சம் கடுமையான கிரகம் அப்படின்றது சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் இந்த செவ்வாய் பகவான் நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்ட ஒரு நபர் அப்படின்ற சொல்லலாம். எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கொண்ட ஒரு ராசிக்காரர்களாக இந்த மேசராசிக்காரர்கள் இருப்பாங்க. அதே நேரத்தில் சற்று முன்கோபம் உடைய நபர்களாக இருப்பாங்க. இது எதுக்காக நான் சொல்ல விரும்புகிறேன்னாக்கா இந்த மாத பலன்களுக்கும் இதுக்கும் தொடர்புகள் இருக்குது அப்படின்றதுக்காக தான் நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இந்த மேசராசி அன்பர்களின் வாழ்க்கையில் இன்ற இந்த மாத காலகட்டத்தில் உங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது செவ்வாய் பகவான் ராசிக்கு ஆறாம் இடமான கன்னி வீட்டில் உட்கார்ந்திருக்கார். அப்போ ராசிக்கு ஆறாம் இடத்துல க கன்னியோட வீட்டில் உட்கார்றது மட்டும் இல்லாமல் ராகு நின்ற இடத்துக்கு எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கார் அப்படின்றதான் சொல்லணும். எப்பொழுதுமே ராகு நின்ற இடத்துக்கு எட்டாம் இடத்தில் தன்னோட ராசிநாதன் மறையும் காலகட்டங்கள் முழுவதுமே கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த ஆறாம் இடம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு ஒரு சில பாதிப்புகளும் தரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குன்றதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இந்த ஆறாம் இடமானது ருணம், ரோகம், சத்ரு, எதிரி, பகை, கடனை சொல்லக்கூடிய இடம். அப்போ இந்த மாத காலகட்டத்தில் தேவையில்லாத வம்பு வழக்குகளும் சட்ட சிக்கல்களும் நோய் நொடி சார்ந்த விஷயங்களும் உடல் ரீ உடல் ரீதியான பாதிப்புகளும் மன ரீதியான குழப்பங்களும் உருவாகக்கூடிய ஒரு மாத காலகட்டமாக இருக்க போது, அதில் குறிப்பாக இந்த ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் மட்டும்தான். அப்போ தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க, எடுத்த உடனே ஒரு நெகட்டிவான கருத்துக்களை சொல்லிட்டு தொடங்குறமே அப்படின்றத நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இந்த மாதத்தின் தொடக்கத்தில், அதாவது செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி வரலும் தான் இருக்க போகிறார் கன்னி வீட்டில். அப்போ முதல் பதிமூணு நாட்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. நீங்கள் புதிய முயற்சி எடுக்கிறதோ, புதிய தொழில் தொடங்குறதோ, உத்தியோகம் பார்ப்பதோ, ஜாமீன் கையெழுத்து போடுவதோ, கொடுக்கல் வாங்கல் விஷயமோ கண்டிப்பாக செய்யக்கூடாது. நாவடக்கத்தை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப உத்த உத்தமமான விஷயங்கள். நீங்கள் வாயினால் ஒரு சில பிரச்சனைகளை கொண்டு வரதுக்கான வாய்ப்புகளும் இந்த மாத காலகட்டத்தில் இருந்துகிட்ருக்கு. தேவையில்லாத வழக்குகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் என்னைக்கோ செய்த குற்றத்துக்கு இன்றைக்கி தண்டனை அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கலாம். அல்லது புதிய பிரச்சனைகள் உங்களுக்கு தொடர்றதுக்கான வாய்ப்புகள் உருவாகலாம். சொந்த பந்தத்தினால பிரச்சனைகளும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் மேசராசி என்பவர்கள் தொழில் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது தொழில் தொடங்குறதுக்காக கடன் வாங்கி போடுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகலாம். இந்த நேர காலகட்டத்தில் கடன்கள் வாங்காமல் இருக்கிறது மிகப்பெரிய விசேஷத்தை கொடுக்கும். இந்த கடன்கள் வாங்கினா அதனால் மன நிம்மதி இல்லாமல் ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துகிட்ருக்கு. அதனால் மேசராசிக்காரர்கள் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் முதல் பதிமூணு நாட்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. ஆறாம் இடம் சார்ந்த விஷயங்கள் வரலாம். ஆறாம் இடம் ருணம், அதாவது நோய் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களும் தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்கிறது, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பாதிக்கக்கூடிய விதிகள் உருவாகுதுங்க. அதே இந்த ஆ அந்த செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதிக்கு பின்னர் வரக்கூடிய காலகட்டங்கள் பாருங்க, உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சுபத்துவம் பெற்றுவார். அது மட்டும் போதாதுன்னு இந்த குருவின் பார்வையும் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாயிடும். அப்போ செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதியில இருந்து இந்த செப்டம்பர் முடியக்கூடிய காலகட்டம் வரலுமே நீங்கள் எது செய்தாலும் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும். நினைச்சதெல்லாம் சாதனை பண்ணக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும். குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகளும் சுபகாரியங்களும் அழியா சொத்து சேர்க்கையும் வீடு மனை வாசல் வாங்குவது கட்டுவது குடிபெயர்றது குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது, இதை மாதிரியான சுப நிகழ்வுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாத காலகட்டமாக மாதத்தின் பிற் பிற்பகுதியானது உங்களுக்கு உதயமாக போகுதுன்று விதிங்க. இப்போ முற்பகுதியில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முற்பகுதியில் ஏற்படக்கூடிய முதல் பதிமூணு நாட்களுக்கு தன் ராசிநாதன் வலிமை குறைந்திருக்காரு, இதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் செய்யலாமா, ஏதாவது வேண்டுதல்கள் எடுக்கலாமா, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தால் தேவையில்லாத பிரச்சனைகள்லேருந்து மீண்டு வர முடியும்னாக்கா, இந்த மாத காலகட்டத்தில் செவ்வாய் அப்படின்னாவே அங்காரகன் அப்படின்னாவே பார்த்தீங்க அப்படின்னாக்கா முருகப்பெருமானை குறிக்கக்கூடிய ஒரு தெய்வம். அப்போ இந்த மாத காலகட்டத்தில் மாதத்தின் தொடக்கத்திலேயே ஒரு செவ்வாய்க்கிழமை என்று போயிட்டு செவ்வாய்க்கிழமை அல்லது சஷ்டி என்று என்ன செய்கிறீங்கனாக்கா முருக பெருமான் கோயிலுக்கு போயிட்டு இந்த மாத காலகட்டத்தில் எனக்கு எந்த விதத்துலையும் மன நிம்மதிகளோ குறைவுகளோ ஏற்படுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறது மிகப்பெரிய ஒரு விசேஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குன்றதுங்க. அதே வேளையில் செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு பாருங்கள், ராசிநாதன் ராசிக்கு ஏழாம் இடத்துல நிற்கிறதுனாலையும் இந்த ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் நான்காம் இடத்தில் தொடர்பு பெறதுனாலையும் இந்த நேர காலகட்டத்தில் கணவன் மனைவியிடையே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிரிவுகள் சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் உதயமாக போகுது. ஏன்னா ஏழாம் அதிபதி கலஸ்திர ஸ்தானாதிபதி, உங்களுக்கு ஏழாம் அதிபதி கலஸ்திர ஸ்தானாதிபதி. அந்த ஏழாம் அதிபதி எங்கே உட்காந்துருக்கார்? சுக்கிர பகவான் தனக்கு நான்காம் இடத்தமான தாய் வீட்டில் உட்காந்துருக்கார். அப்போ நான் ஏழாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு இந்த கிரகமானது சென்றதுன்னா இந்த தாய் வீட்டுக்கு இந்த பிரிந்து செல்றதுக்கான வாய்ப்புகள் உருவாகலாம், அல்லது கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனால் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் முதல் பதிமூணு நாட்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்கிறது ஓரளவுக்கு விசேஷத்தை கொடுக்கும். இல்லையே இந்த ஜாதக இந்த நேர காலகட்டத்தில் கேதுவோட இந்த கிரகங்கள் இணையக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாதத்தில் உதயமாகுதுங்க. ஏன்னா சூரியன் கேது இணைவு இந்த மாதத்தின் தொடக்கத்தில் இருக்குது. இந்த சூரியன் கேது இணைவு தேவையில்லாத சட்ட சிக்கல்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. சாதாரண சின்ன பிரச்சனையும் இந்த நேர காலகட்டத்தில் கோர்ட்டு கேஸ் வழக்குகளை கொண்டு வந்து கொடுத்துரும். வாழ்க்கையில் ரொம்ப மிகப்பெரிய லெவலில் சந்த மன அழுத்தத்தை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக உரு உருவெடுத்துருன்றீங்க. கவனமாக இருங்க. அது மட்டும் போதாதுன்னு இந்த மாத காலகட்டத்தில் சந்திர கிரகணம் ஒன்று உதயமாகுதுங்க. இந்த சந்திர கிரகணம் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா வருகின்ற செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி தொடங்க ஆரம்பிக்குதுங்க. அப்போ செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி சந்திர கிரகமானது இரவு மணி ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்துக்கு தொடங்கி நள்ளிரவு ஒரு மணி இருபத்தாறு நிமிடம் வரலும் உதயமாகுதுங்க. அப்போ இந்த கிரகண நேர காலகட்டத்தில் இந்த மேசராசி அன்பர்கள் யாராவது கர்ப்பிணி பெண்களாக இருந்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே வராமல் இருக்கிறது விசேஷத்தை கொடுக்கும். அந்த நேர காலகட்டத்தில் அந்த உதயம் அந்த கிரகண தோஷம் தொடங்குறதுக்கு முன்பாகவே என்ன செய்கிறீங்கனாக்கா ஒரு அதாவது சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்னாடி ஆறு மணிக்கு முன்பாகவே உணவு அறிந்திடுறது விசேஷத்தை கொடுக்கும். நீர் மட்டும் குடிக்கணும். தண்ணி தாகமாக இருக்குது அப்படின்னாக்கா தண்ணீரில் தர்பை புல் போட்டு வச்சுட்டு அந்த தண்ணியை குடிக்கிறது விசேஷத்தை கொடுக்குன்றீங்க. மறுநாள் காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வந்தோன்னாக்கா கர்ப்பிணி பெண்களுக்கு எந்த விதத்திலையும் தோஷங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இல்லையேல் இந்த நேர காலகட்டத்தில் சூரியன் கேது இணைவு இருக்கிறது பிற்பகுதியில், அதாவது செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி தொடங்கி அடுத்த நாற்பது நாட்களுக்குள்ளார கர்ப்பிணி பெண்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகளும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த பரிகாரத்தை செய்து கொள்ளுங்க. ஒருவேளை இந்த கிரகண தோஷங்கள் இந்த இந்தியாவில் தெரியுதுன்ட்டு அங்கங்கே வச்சுக்கிட்டு காமிப்பாங்க. அப்போ அதெல்லாம் நீங்கள் போய் பார்க்குறதோ வெளியில் வர்றதோ இதெல்லாம் கூடாது. கர்ப்பிணி பெண்கள் இதை மட்டும் பார்த்துருந்தா போதுமானது. மற்ற விதத்தெல்லாம் உங்களுக்கு எந்த விதத்திலையும் தோஷங்கள் சொல்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு ஓரளவு சாதகமும் பாதகமும் நிறைந்த மாத காலகட்டமாக இருக்குது. சாதகமான காலகட்டங்கள் மாதத்தின் பிற்பகுதியிலையும் பாதகமான காலகட்டங்கள் ப மாதத்தின் முற்பகுதியிலும் இருக்குது. இந்த பாதகத்தை இல்லாமல் செய்வதற்கு நாவடக்கத்தையும் மன நிம்மதி குறையாமல் பார்த்துக்கிறது விசேஷம் கொடுக்கும். கடன்கள் வாங்காமல் இருக்கிறது விசேஷம் கொடுக்கும். கணவன் மனைவியுடைய ஒற்றுமை விட்டு கொடுத்து போய்க்கிறது ஓரளவுக்கு விஷயத்தை கொடுக்கும். இல்லை என்னால் விட்டு கொடுத்த முடியல அப்படின்ற மாதிரி போயிட்டிங்கன்னா தேவையில்லாத பிரச்சனையும் பெரிய லெவலில் கோர்ட்டு கேஸ் வழக்குகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை கொண்டு வந்து கொடுத்துரும். அதே வேளையில் மாதத்தின் பிற்பகுதியில் செப்டம்பர் பதிமூணாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாமே சுபத்துவம் அடைஞ்சிருங்க, ஓரளவுக்கு நல்லா இருக்கும். இந்த கிரகண காலகட்டத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதுமானது. மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷம் கிடையாது. இந்த மாதத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் மட்டுமே. அப்போ முருகப்பெருமான மனதார வேண்டுதல் எடுத்துங்க, எடுத்த காரியத்தை வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டமாக உருவாகும். மற்ற விதத்தில் எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்புகள் கிடையாது. சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.
மேச ராசி நேயர்களே, மேச ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எவ்வாறு இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே மேச ராசி விருச்சக ராசி இந்த ரெண்டு ராசிக்குமே அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். மங்களக்காரகன் தான் செவ்வாய் பகவான். அவரு தான் உங்க ராசிக்கு அதிபதி. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த மேச ராசி விருச்சக ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் இப்போ வந்து காலச்சக்கரத்தின் அதாவதுன்றது முதலாவது ராசின்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு மேச ராசிக்கு அதிபதி உங்க ராசிக்கு அதிபதி இப்ப ஆறாவது பாவகத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. பொதுவா ஆறாவது பாவகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரோகஸ்தானம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனிதனுடைய அதாவது உடல் உறுப்புகள் மேற்கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொழில். இப்போ பொதுவாகவே நம்ம சம்பளம் வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தா ஆறாம் இடம். பொதுவாக இந்த ஆறாம் இடம் நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்மளோட ஹெல்த் நல்லா இருக்கும். ரெண்டாவது நம்மளுடைய சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய ராசிக்காரங்களுக்கு நற்பலன்களை கொடுப்பாரு பொதுவாகவே. அப்படி பார்த்தா உங்க ராசிக்கு அதிபதி ஆறாவது பாவகத்துல இப்போ உட்கார்ந்துருக்கிறார் அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு வந்து அதாவது வேலை செய்யக்கூடியவங்களுக்கு, இப்ப நான் ஒரு இடத்துல சம்பளம் வாங்கிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு குறிப்பா பதிமூணு தேதி வரைக்குமே உங்களுக்கு வந்து கண்டிப்பா தொழில நல்லா இருக்கும். ஏன்னா பதிமூணாம் தேதி வரைக்கும் செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல தான் இருப்பாரு. அதனால சம்பளம் வாங்கக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா கொடுக்குறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடம் நல்லா இருக்கணும். சம்பளம் கொடுக்குறவங்களுக்கு பத்தாம் இடமும் வாங்குறவங்களுக்கு ஆறாம் இடம் சொல்லுவாங்க. இப்ப பொதுவாக ஆறாம் இடம்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ரோகஸ்தானம், வம்பு, வழக்கு, கோர்ட்டு, பஞ்சாயத்து, அவமானம், இன்னைக்கு உடல் உபாதைகள். இது போல ஆறாம் இடம் அப்படின்றது நல்லா இருந்தா மட்டும்தான் இது போல மாற்றங்கள் நம்ம பார்க்க முடியும். அப்படி பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு அதிபதி இப்ப ஆறாம் பாவகத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு அதாவது இந்த பதிமூணு தேதி வரைக்குமே உங்களுக்கு தொழில சின்ன சின்ன மாற்றங்கள் பார்க்கலாம். அப்ப தொழில மாற்றங்கள் பார்க்கலாம் நீங்க சொல்றீங்களே, எல்லாருக்குமே நடக்குமா? ஒரு சிலருக்கு நடக்கல அப்படின்னு சொல்றவங்களுக்கு அவங்க சுய எப்படியோ அது நமக்கு தெரியாது இல்லையா? அப்ப பொதுவா என்ன பண்ணோம்னா நம்ம சுய ஜாதகம் நல்லா இருக்கணும். அப்படி நல்லா இருந்துருச்சுன்னா இப்போ உங்க ராசிக்கு அதிபதி ஆறாவது பாவகத்துல உட்கார்ந்துருக்கக்கூடிய காலகட்டம் கண்டிப்பா இந்த பதிமூணாம் தேதி வரைக்கும் நல்லா இருக்கும். அப்ப பதிமூணாம் தேதிக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் அவர் ஏழாவது பாவகத்துக்கு போயிடுவார். அப்ப மேச ராசிக்கு ஏழாவது பாவகத்துக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன். அப்ப துலா ராசியில போய் செவ்வாய் பகவான் உட்காரும் பொழுது திருமணத்துக்கு நல்லா இருக்கும். ஏன்னா ஏழாம் இடம்னா கலஸ்தரஸ்தானம். அப்ப அந்த கலஸ்தரஸ்தானத்துல போய் செவ்வாய் உட்காரும் போது திருமணம் வரன். இப்ப மேக்ஸ் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இப்ப நான் திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கேங்க, ஆனா நான் பார்க்குற நேரம் என்னமோ மற்றவங்களுக்கு செட் ஆகுது, எனக்கு செட் ஆகலை, தள்ளி போயிட்டு இருக்கு, அந்த மாதிரி சொல்றவங்களுக்கு பதிமூணாம் தேதிக்கு மேல திருமண யோகத்தை உங்க ராசிக்கு அதிபதியை உங்களுக்கு கொடுத்துட்றாரு, கலஸ்தரஸ்தானத்துல உட்காந்து கொடுத்துட்றாரு. சரிங்களா? அது போக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு அதாவது ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துக்கு அதிபதியும் ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானத்துக்கு அதிபதியும் யாருன்னா உங்களுக்கு சுக்கிரன் தான். அந்த சுக்கிர பகவான் இப்ப எங்க உட்கார்ந்துருக்கிறாருன்னா நாலாம் இடம் சுகஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார். சுகஸ்தானம் அப்படின்னா அம்மாவுடைய இடம், மாதிருஸ்தானம் கூட எடுத்துக்கலாம். அப்ப மாதிருஸ்தானம் சுகஸ்தானத்துல போய் சுக்கிரன் உட்கார்றதுனால நிச்சயமா இன்னைக்கு அதாவது சுகஸ்தானன்றது வீடு, மண்மனை, பூமிக்கு சார்ந்த இடம் தான் நாலாம் இடம் சொல்லுவாங்க. அப்ப நிறைய பேருக்கு வந்து என்னன்னா சுக்கிரனே யாருன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்குறவரே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரனே உங்களுக்கு நாலாம் இடத்துல உட்காந்து இந்த பூமி, மண்மனை யோகம் இந்த மாதிரி பார்க்குற இடத்துல இருக்கிறதுனால நிறைய மேச ராசிக்காரங்களுக்கு நிறைய நாள் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். மண் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, மனை வாங்கலாமா, மனை அமைக்கலாமா, ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா, புதுப்பிக்கலாமா, இந்த மாதிரி ஒரு சில எதிர்பார்ப்புகள் இருக்கும். அப்படி எதிர்பார்க்கக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு நிச்சயமா உங்களுக்கு வந்து பார்த்தா பதினாலு தேதி வரைக்கும் அவர் நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால பதினாலு தேதி வரைக்கும் உங்களுக்கு மண்மனைக்கு சம்மந்தப்பட்ட ஒரு சில மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. சரிங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி உங்க ஜாதகம் கண்டிப்பா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். அப்ப பதினாலு தேதிக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா அவர் நாலாம் இடத்துல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு போயிடுவார். ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தா உங்களுக்கு புத்திரஸ்தானம். பொதுவாக மேச ராசிக்காரர்களுக்கு புத்திரஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐந்தாம் இடம் சிம்ம ராசி. அப்ப அந்த பதினாலு தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் போய் தனஸ்தானம் குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி அவர் போய் புத்திரஸ்தானத்துல உட்கார்றாரு. அப்ப பதினாலு தேதிக்கு மேல பார்த்தா புத்திர பாக்கியம் எதிர்பார்க்கக்கூடிய மேச ராசிக்காரர்களுக்கு பதினாலு தேதியிலிருந்து முப்பத்தி ஒரு தேதி வரைக்கும் புத்திர பாக்கியத்துக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? அப்ப இது போக உங்களுக்கு தைரிய ஸ்தானத்துக்கு அதிபதியும் அதிபதியும் ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னைக்கு ரோகஸ்தானத்துக்கு அதிபதியும் புதன் பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் ஐந்தாம் பாவகத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்ப உங்களுக்கு வந்து தைரியஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்துல போய் உட்காரும் போது புதன் பகவான் கல்விக்கு அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் புதன் பகவான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவகத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால பதினஞ்சு தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து புதன் பகவான் புத்திர ஸ்தானத்துக்கு சப்போர்ட் பண்றார். சரிங்களா? இப்ப நிறைய பேர் எனக்கு குழந்தை இல்லைங்க, திருமணமாயி நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, ஒரு பத்து வருஷம் ஆயிடுச்சு, நாங்களும் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, வைக்காத வேண்டுதல் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, எல்லாம் செய்துட்டோம், எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு புதன் பகவான் உங்களுக்கு வந்து ஐந்தாம் பாவகத்தில் உட்கார்ந்துருக்கிறார். அப்ப உங்களுக்கு பதினஞ்சு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கு புதன் சப்போர்ட் பண்றாரு. அப்ப பதினஞ்சு தேதிக்கு மேல முப்பத்தி ஒரு தேதி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவர் ஆறாம் இடத்துக்கு போறாரு. ஆறாம் இடம்ன்றது அவர் தன் சொந்த வீட்டுக்கே போறாரு. அப்படி போகக்கூடிய காலகட்டம் பார்த்தா படிப்பு நல்லா இருக்கும், கல்வி நல்லா இருக்கும். அதாவது வந்து ஸ்கூல் படிப்பா இருக்கட்டும், காலேஜ் படிப்பா இருக்கட்டும் நல்லா இருக்கும். அதே மாதிரி அந்த படிப்பு முடிச்சுட்டு வேலை ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, நான் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கிறேங்க, அதாவது நான் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், அந்த முயற்சி எனக்கு தாமதமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பதினஞ்சு தேதிக்கு மேல உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்கள் மேசராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அப்ப இது போக ஐந்தாம் பாவகத்துக்கு அதிபதி யாருன்னா உங்களுக்கு சூரியன். அவரு தான் உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி. அப்ப அந்த புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்திலேயே உட்கார்ந்து இருக்கிறதுனால கிட்டத்தட்ட இந்த மாசம் பதினாறு தேதி வரைக்குமே உங்களுக்கு சூரியன், ஏன்னா மாத கிரகம் யாருன்னா சூரியன் தான். பொதுவாகவே சூரிய பகவான் அவர் உட்கார்ந்த இடத்தை தொட்டு தான் பலன் கொடுப்பாரு. அப்ப உங்களுக்கு வந்து புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்திலேயே உட்கார்ந்து இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு சூரிய பகவான் பதினாறு தேதி வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றார். அதுக்கு நாம செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். என்ன அப்படின்னா முதல் கடவுள் யாருன்னா சூரிய பகவான். பொதுவா காலையில் எந்திரிச்சு தலையோட தண்ணி ஊத்திக்கிட்டு சூரிய பகவான் நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமா உங்களுக்கு ஏதாவது ஒரு குறைகள் இருந்தா கூட அது சரியாக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதத்துல செப்டம்பர் பதினாறு தேதி வரைக்கும் புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்திலேயே இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குங்க. சரிங்களா? அப்ப இது போக உங்களுக்கு ஒன்பதாம் பாவகம் உங்களுக்கு பார்த்துட்டீங்க அப்படின்னா, அதாவது பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதி அவர் வந்து உங்களுக்கு வந்து தைரியஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த பூர்வ புண்ணி சார்ந்த விஷயங்கள், இப்ப வந்து எங்க அப்பா சொத்து பிரிச்சு கொடுக்கல, எங்க அண்ணன் தம்பி சப்போர்ட் பண்ணல, எங்க அக்கா தங்கச்சி கையெழுத்து போடல, என்னைக்கு பார்த்தோன்னா சொத்து இருந்தும் எனக்கு அனுபவிக்க முடியாம நான் இருக்கேன், கால சூழ்நிலையில எங்க அப்பா நானும் இன்னைக்கு தனித்தனியே பிரிஞ்சிருக்கிறோம், எங்க குடும்பமெல்லாம் இன்னைக்கு அன்னோனியம் இல்லாம இருக்கிறேன்னு சொல்றவங்களுக்கு எல்லாமே நிச்சயமா உங்களுக்கு குரு, அதாவது மூணாவது பய பாவகத்தில் இருக்கிறதுனால நிச்சயமா உங்களுக்கு தைரியத்தை கொடுத்துட்டே இருப்பார். ஏதோ ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு மறைமுகமா சப்போர்ட் பண்ணுவார். அதுக்கு தகுந்த மாதிரி உங்க ஜாதகம் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா நிச்சயமா உங்க வாழ்க்கை கண்டிப்பா சொல்ற நல்லா இருக்குங்க. சரிங்களா? அப்ப இது போக பத்தாம் இடம் சுயத்தொழிலுக்கு உண்டான பத்தாம் இடம், பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் அவர் பன்னெண்டாம் இடத்துல விரையச்சனியா இருக்கிறதுனால இப்ப நிறைய மேசராசிக்காரங்களுக்கு வந்து இப்ப ஏழரை சனி நடக்குது. பொதுவாகவே மேசராசிக்கு ஏழரை சனி நடக்குது, அதுலயும் குறிப்பா விரைச்சனி நடக்குது. அப்ப விரைச்சனி நடக்கிறதுனால இப்ப ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் சனி பகவான் இப்ப வக்கரத்துல போயிருக்கிறதுனால இப்ப உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நீங்க பயப்பட வேண்டியது இல்லை. சரிங்களா? எது எப்படியோ மொத்தத்துல மேச ராசிக்கு பிடிச்ச ஏழரை சனியில விரைச்சனி இப்ப உங்களுக்கு பாதிக்காது. நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் நல்லாதான் இருக்கும். உங்களுடைய எண்ணம் எதிர்பார்ப்புகள் மட்டும் கரெக்டா இருந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா நான் சொல்றது என்ன அப்படின்னா, அதாவது இந்த மாசம் குறிப்பா ரெண்டு விஷயத்துக்கு உங்களுக்கு முழுமையா நல்லா இருக்கு. ஒண்ணு திருமணத்துக்கு நல்லா இருக்கு, அடுத்தது புத்திர பாக்கியத்துக்கு நல்லா இருக்கு. இந்த ரெண்டு விஷயம் இந்த மாசம் சூப்பரா இருக்குங்க. சரிங்களா? அப்ப உங்களுக்கு சனி பகவான் வக்கரத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் ரீதியான மாற்றங்கள் நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அந்த முயற்சி கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியாகும். சரிங்களா? நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, நீ கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.